கலைஞரின் நகைச்சுவை நயம் அப்படின்ற ஒரு புத்தகம். ஏற்கனவே கலைஞரின் குறளோவியத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம். சரி, கலைஞரின் நகைச்சுவை நயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை வாங்கினேன். இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் கவிஞர் தெய்வ சிலை. இந்த புத்தகத்தை வந்து நக்கீரன் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய பக்கங்கள் நானூற்றி இருபத்தி நான்கு, விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். இந்த புத்தகத்தை படித்து படிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் இந்த புத்தகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த புத்தகத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். இந்த புத்தகத்தில் கலைஞர் எங்கெங்கே பேசினாரோ சில நேரங்களில் ஒரு நகைச்சுவையாக பேசுவார். அதை பற்றி இந்த புத்தகத்தில் நிறையா இருக்குது. வீட்டில் பேசினது, கூட்டத்தில் பேசினது, ஒரு சட்டசபையில் பேசினது, எங்கேயாவது போகும்போது பேசினது, காரில் உட்காந்துட்டு பேசினது, இப்படி எத்தனையோ விஷயங்களை எத்தனையோ மீட்டிங்கில் பேசின விஷயங்கள் சுற்றி இருக்கவங்களே சிரிக்கிற மாதிரி ஒரு எவ்வளோ ஒரு சமயோகிய புத்தியோட அவர் நடந்துக்கிட்டு எல்லாரையும் மகிழ வைத்தாரு அப்படின்ற பற்றி இதில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. இதில் எதை சொல்லலாம் எதை விடலாம் அப்படின்ற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. இதில் வந்து முதல்ல வந்து ஒரு ஒவ்வொரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க.